நைட்டு ஆர்எஸ் மங்கலத்தில் ஒரு கூட்டம் அப்படின்னு நம்ம ஊர்லேருந்து எல்லாருமே போயிருந்தாங்களா. காலையில் வந்து பக்கத்தில் அத்தை அம்மா கிட்ட கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்டுலேயே நம்ம எந்திரிச்சாச்சு. அப்படியே எந்திரிச்சு லைட்டாக பால் மட்டும் குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து எங்கள் அம்மாவோட அத்தை பணியாரம் தான். அம்மாட்ட ரொம்ப ஆசையாக விரும்பி கேட்குறது இந்த அத்தை பணியாரமாக தான் இருக்கும். நான் வேலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் லீவுக்கு வந்தாலே உடனே எங்கள் அம்மா அந்த அத்தை பணியாரத்தை எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. காலையிலே அரிசி உளுந்து ஊற போட்டிருந்தாங்களா, ஆனால் காலையில் செய்யலை, மதியம் தான் செஞ்சோம். பட் என்ன எங்கள் அம்மா வந்து எனக்கு வருஷ கணக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு சைஸாக வராது. நம்ம ஒரு சைஸில் போட்டால் அது ஒரு சைஸாக குருவி மாதிரி கொக்கு மாதிரி வரும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அம்மா மேலாப்பில் சீனி போட்டால் ரொம்ப பார்த்து பார்த்துலாம் பண்ண மாட்டாங்க, வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான். பட் அப்போலேருந்து இப்போ வர ஒரே டேஸ்ட்டு தான், நல்லா இருந்தது. அப்படி மதியம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரொம்ப எவ்வளோ நேரம் தான் ஃபோனு டிவியே பார்த்துட்ருக்கிறது. அதனால் கொஞ்சம் நேரம் இவங்க கூட தான் விளாட்றது, ஏதாவது சேட்டை பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்க டயர்டானதுக்கப்புறம் ரோசி பைபிள் ஏதாவது சேட்டை பண்ணிகிட்ருக்கும். இப்படியே எனக்கு பொழுது போயிடுது. நைட்டு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து ரசம் தான். ஏன் நானும் எத்தனை நாளாக கேட்டுட்ருக்கேன் ரசம் வைங்கன்னு. கறி மீன் கறி மீனுன்னு நாக்கு செத்து போச்சு. இன்றைக்கி ரசம் வச்சு நல்லா உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அம்மா கத்திரிக்காய் கூட்டு வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான்.